குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய தை மாதம் கன்னிராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க காத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். பாசிட்டிவ் நெகட்டிவ் ரெண்டுமே பார்த்துடலாம். நெகட்டிவ் ஏதாவது இருக்குது அப்படின்னா அதை எப்படி பாசிட்டிவாக மாற்றிக்கிறது, அதற்கான வழிபாட்டு முறைகள் என்ன, அதை எப்படி செய்யணும் அப்படிங்கிற எல்லா விதமான விவரங்களையும் விரிவாக தெளிவாக டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்த்துடலாம். முதல்ல இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னிராசிக்கு இருக்குது, மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது, அந்த கிரக பயிற்சியால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன, இதன் அடிப்படையில் தான் இந்த பதிவானது பதிவு செய்யப்படுது. ஸோ அப்படி பார்க்கும்போது இந்த மாத துவக்கத்தில் என்ன கிரகநிலைகள் கன்னிராசிக்கு இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, ராசிக்கு நான்காம் இடத்துல செவ்வாய் புதன் இணைவு, மூணு எட்டுக்கு அதிபதி சுகஸ்தானத்தில் போய் உட்கார்றது அந்த அளவுக்கு ஒரு நல்ல விஷயம் கிடையாது. ஆனால் உங்களுக்கு உங்களுடைய ராசிநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய புதன் பகவான் சுகஸ்தானத்தில் இருக்கிறாரு. சுகஸ்தானத்தில் அதாவது குருவோட வீட்டில் புதன் இருக்கிறது மட்டும் இல்லாமல் புதனோட வீட்டில் குரு, அதாவது மிதுன ராசியில் குரு பகவான் இருக்கிறது. இங்கே புதனும் குருவும் பரிவர்த்தனை யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்துது. ஸோ அந்த ஒரு சூழ்நிலையில் அந்த மாதமானது பிறக்குது. ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய புத்திரஸ்தானத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சுக்கிரனும் செவ்வாயும் சாரி சூரியனும் இருக்கிறாங்க. இந்த சுக்கிரனும் சூரியனும் இருக்கிறது ரொம்ப நல்ல விஷயம்தான், தவறு சொல்றதுக்கு இல்லை. ராசிக்கு ஆறாம் இடமான ருணர் ரோக சத்ருஸ்தானத்தில் ராகு, ஒரு பாவகிரகம் ஆறாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப நன்மை தான், நல்ல விஷயம்தான் அதுவும். ஏழாம் இடத்துல சனி வந்து அமர்ந்திருக்கிறாரு. கண்டக சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு ஓடிட்டு இருக்கு. இப்போ தான் கேது ராசிக்குள்ளே விட்டு நகர்ந்தது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருந்தோம். ஆனால் இப்போ ஏழாம் இடத்துல சனி வந்து உட்காந்து அந்த கேது என்ன விஷயங்களை விட்டுட்டு போனாரோ அதை அப்படியே கண்டினியூ பண்ணிட்டு இருக்கார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளை தான் கன்னிராசிக்கு இருக்குது. இருந்தாலும் ஐந்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறது ஒரு ஆறுதலான நன்மையான விஷயம் அப்படின்னு சொல்லிடலாம். ராசிக்கு பத்தாம் இடத்துல ஆல்ரெடி சொன்ன மாதிரி குரு அமர்ந்திருக்கிறாரு. இங்கே குருவும் புதனும் பரிவர்த்தனை யோகம். ஸோ அது ஒரு நல்ல சூழலை தான் ஏற்படுத்துது. ஏன்னா ராசி அதிபதி புதன் பலமடைகிறார் இல்லையா, அது ஒரு நல்ல விஷயம்தான். கூடவே ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அயன சயன போக விரயஸ்தானத்தில் கேது பகவான் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இதுதான் இந்த மாத துவக்கத்தில் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். மேலும் இந்த மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் பயிற்சி ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்துட்டிங்கன்னா, தை மாதம் ஒன்றாம் தேதி சூரியன் உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் அதிபதி விரயாதிபதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்துலேருந்து ஐந்தாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. ஐந்தாம் இடத்துல சூரியன் அமர்ந்திருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை. இந்த மாதம் முழுக்க சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்க போறார். அதே தை மாதம் ஒன்றாம் தேதி ஜனவரி மாதம் பதினைந்தாம் தேதி மகர ராசிக்குள்ள செவ்வாயாகப்பட்ட கிரகம் பயிற்சியாகுது. செவ்வாய் அங்கே உச்சமடையுது. மூணு எட்டுக்கு அதிபதி ஐந்தாம் இடத்தில் உச்சம்.
இப்போ எட்டாம் அதிபதி ஐந்தில் இருப்பது நன்மையா சார்? ஆகாது. மூணு குடையவர் ஐந்தில் இருப்பது மூணாம் பாவத்தை அது வளரச் செய்யும் அப்படிங்கிறத சொல்லுது. மூணாம் பாவத்தை அது வளரச் செய்யுது அப்படிங்கிறத சொல்லுது. அப்போ ஒரு ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் நன்மை, ஃபிஃப்டி பர்சன்டேஜ் தீமை அப்படிங்கிற விஷயங்களை நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். ஓகே, தை மாதம் மூன்றாம் தேதி மகர ராசிக்குள்ள புதன் பயிற்சி ஆகுது. உங்கள் ராசிநாதன் அப்போ பரிவர்த்தனை யோகம் கம்ப்ளீட் ஆகிடுது. ராசிநாதனான புதன் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசிக்குள்ள பயிற்சி ஆகிறாரு. மகர ராசியில் இருக்கக்கூடிய புதன் பத்து கூடிய ஐந்தில் இருக்கிறதுனால பலவிதமான யோகங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பு தான் அங்கே. நெகட்டிவாக சொல்கிறதுல ஐந்து பத்து ஐந்து பத்து தொடர்பு அப்படிங்கிறதே வந்து கண்டிப்பாக நல்ல விதமான ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய கிரக பாவ தொடர்பாக நம்ம எப்பவுமே ஜோதிடத்தில் எடுத்துக்குவோம். ஸோ இப்போ ஐந்து பத்து அப்படிங்கிறது புதனால் கனெக்ட் ஆகுது அப்படிங்கும்போது லக்னாதிபதி அல்லது ராசியாதிபதினால அந்த ஐந்து பத்து கனெக்ட் ஆகுறது அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். ஸோ சக்ஸஸ் ரேட்டை இது அதிகப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமாக தான் நம்ம பார்த்துக்கணும். அடுத்ததாக பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் இருபதாம் தேதி வரைக்கும் அந்த புதன் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார். எகைன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகுது பிப்ரவரி மாதம் ரெண்டாம் தேதி. பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி சுக்கிரன் உங்களோட ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்த சுக்கிரன் ஆறாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. அது தை இருபத்தி ரெண்டு பிப்ரவரி அஞ்சாம் தேதி அந்த சுக்கிரனுடைய பயிற்சி நடக்கும். அப்போது புதன், சுக்கிரன், செவ்வாய், சூரியன் இந்த நான்கு கிரகங்களினுடைய பயிற்சியை மையமாக வச்சு தான் அந்த மாத பலனானது நம்ம பார்க்க போகிறோம். ஒவ்வொரு கிரகமாக நம்ம பார்த்துட்டு வரலாம். அந்த கிரகங்களுடைய தசாபுத்தி அந்தரங்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தில் நடந்துட்டு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களுக்கு பொருந்தி வரும். அப்படி தசாபுத்தி அந்தரங்கள் எதுவும் இல்லாத பட்சத்தில் கூட பொருந்தி வரும். ஆனால் பெரிய வாழ்வியல் மாற்றங்கள் அந்த கிரகங்கள் தரக்கூடிய பலன் பெரிய வாழ்வியல் மாற்றங்களை கொடுக்காது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது இருக்கும். இப்போ முதல்ல ஒவ்வொரு கிரகமாக பார்த்துட்டு வரலாம். முதல்ல சூரியன் தை மாதம் ஒன்றாம் தேதி உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடமான சுகஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு புத்திரஸ்தானத்துக்கு அந்த குருவாகப்பட்ட கிரகம் சாரி சூரியனாகப்பட்ட கிரகம் பெயர்ச்சியாகுது குருவினுடைய வீட்டிலிருந்து. பன்னெண்டாம் அதிபதி பன்னெண்டாம் அதிபதி அப்படிங்கிறது அயன சயன போக விரயஸ்தானத்திற்கு அதிபதி இந்த சூரியன். அவர் போய் ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் அமர்றார். முதல்ல சூரியன் ஐந்தில் இருக்கிறது அப்படிங்கிறது வந்து லக்ஷ்மி யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை ஏற்படுத்தும். ஐந்தாம் இடத்துல சூரியன் இருக்கலாமா சார் அப்படின்னா கண்டிப்பாக இருக்கலாம். அவர் பன்னெண்டாம் அதிபதியாச்சு, ஐந்துல இருந்து நிறைய பிரச்சனைகளை பாதிப்புகளை கொடுத்துட மாட்டாரா, செலவுகளெல்லாம் கொடுத்துட மாட்டாரா, பூர்வீகத்தில் அமர விட மாட்டாரா, அப்படி இப்படிங்கிற விஷயங்களெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ அதை எல்லாம் அதுக்கு அதுக்கு எல்லாத்துக்கும் பதில் என்னென்னா ஐந்தாம் இடத்தில் சூரியன் இருக்கலாம், அது லக்ஷ்மி யோகம் அப்படிங்கிற ஒரே பதில் தான். இப்போது சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது என்னென்ன நன்மைகள் நடக்க காத்திருக்கு அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் இருக்கு இல்லையா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய பொருளாதார அமைப்புகள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையும் மற்றவங்களுக்காக கஷ்டப்படுறவங்களுக்காக செலவு பண்ணக்கூடிய அந்த தயால குணம் அப்படிங்கிறது இந்த சூரியன் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது ஏற்படும். சரிங்களா? ரெண்டாவது வந்து குழந்தைக்காக முயற்சி எடுத்துட்டு இருக்கீங்க, அதுக்கான எஃபோர்ட் போட்டுட்ருக்கீங்க அப்படிங்கும்போது இந்த சூரியன் அந்த எஃபோர்ட்டை இன்னும் அதிகப்படுத்தினா குழந்தை பேரை கொடுப்பாரு. நீங்கள் எந்த அளவுக்கு அதில் வில்லிங்காக இருக்கீங்க அப்படிங்கிற சூரியன் பார்த்துட்டு தான் பலன் கொடுக்கும். ஏன்னா அடுத்து செவ்வாயும் அங்கே வந்து அமரக்கூடிய ஒரு அமைப்பு, மூணு எட்டுக்கு அதிபதி போய் ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கிறது அந்த அளவுக்கு ஒரு சாதகமான அமைப்பில் குழந்தை பேருக்கு. வெறும் சூரியன் மட்டுமே இருந்தால் குழந்தை பேர் கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகள் உண்டு கடின முயற்சியின் பேரில். சூரியன் மட்டும் இல்லாமல் செவ்வாயும் கூட இருக்கிறதுனால கொஞ்சம் எஃபர்ட் அதிகமாக போடணும், கொஞ்சம் மருத்துவ செலவுகளும் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. இருக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள் எல்லாம் நம்மளை நம்மளுடைய வசதி வாய்ப்பு நம்மளுக்கு குறைச்சலாக இருக்கோ அப்படின்னு நினச்சிட்டு நம்மளுக்கு மேலே இருக்கக்கூடிய நபர்களை மட்டும் யோசித்து நம்மளுடைய தகுதியை தீர்மானிச்சிடுவோம். ஸோ அந்த விஷயத்தை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. ஆனால் ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சூரியன் மிகச்சிறந்த திறமைசாலிகளை உருவாக்க வல்லது அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. அப்போது கன்னி ராசியை மிகச்சிறந்த திறமைசாலியாக மாற்றக்கூடிய வல்லமை ஐந்தாம் இடத்து சூரியனுக்கு உண்டு. கண்டிப்பாக உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் இந்த காலகட்டம் கிடைக்கும், நல்ல முன்னேற்றம் உண்டு. அதே போல் பன்னெண்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறார் இல்லையா, அப்போது வயிறு சம்பந்தமான சின்ன சின்ன பாதிப்புகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. டைஜஷன் பிரச்சனை இருக்கும், கேஸ்ட்ரிக் பிரச்சனை இருக்கும், பெப்டிக் அல்சர் ஆகும். பெண்கள் பெண்களுக்கு வந்து பிசிஓடி பிசிஓஎஸ் அந்த சம்பந்தமான தொந்தரவுகள் வருது, இந்த அடிவயிறு மேல் வயிறு வலி ஏற்படுறது. ஸோ இந்த மாதிரி வயிறு தொந்தரவுகள் வருவதற்கு இந்த காலகட்டம் வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மற்றவர்களுக்கு புத்தி சொல்லும் அளவிற்கு நல்லதொரு மனப்பான்மையும் நல்லதொரு தொலைநோக்கு பார்வையும் திட்டம் போடக்கூடிய திறமையும் உங்களிடம் வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லிடலாம். நிறைய நண்பர்கள் இந்த காலகட்டம் ஷேர் மார்க்கெட்டை இன்வெஸ்ட் பண்ணணும், இன்வெஸ்டபுளாக இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த சூரியன் ஏற்படுத்துவார். ஆனால் விரையாதிபதியாக இருக்கிறதுனால கன்னிக்கு சூரியன் ஐந்தில் பயணிக்கும் போது ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணோம் இல்லை சூது சம்மந்தமான விஷயங்கள் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அது நல்ல ரிட்டர்ன்ஸை கொடுக்காது அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. பெண் குழந்தைகள் இருந்ததுன்னா பெண் குழந்தைகள் மீது அதிக பிரியம் ஏற்படும். பொதுவாக பெண்கள் மீது கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் அதிக பிரியம் ஏற்படும். ஆண்கள் மீது சற்று வெறுப்பு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. அதே போல் ஒரு நல்ல பதவி உயர்வு பெற்ற நபர்கள், நல்லது பொருளாதாரத்தில் உயர்ந்த நிலையில் இருக்கக்கூடிய நபர்கள் நண்பர்களாக இந்த காலகட்டம் உங்களுக்கு மாறுவாங்க. ஆண் வாரிசு கிடைப்பதற்குண்டான யோகத்தை ஏற்படுத்துது. அது வந்து சின்னதாக ஒரு இக்க வச்சு தான் சொல்கிறேன். ஏன்னா மூணு எட்டுக்கு அதிபதி போய் அங்கே உட்கார்றாரு இல்லையா, இந்த தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். மருத்துவ செலவின் மூலமாக சுய ஜாதகப்படி ஐந்தாம் இடமும் இரண்டாம் இடமும் தொடர்பு பெற்று ஆண் கிரகங்களான செவ்வாய் சூரியன் குரு தொடர்பு பெற்று தசாபுத்தி நடத்தினால் உங்களுக்கு கண்டிப்பாக ஆண் வாரிசு இந்த காலகட்டம் கிடைப்பதற்கு வாய்ப்புகளை சொல்கிறது. அதே போல் வந்து குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகப்பெரிய நன்மை, மிகப்பெரிய ராஜயோகம் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு. எல்லா விதத்துலேயும் அனுகூலம் கிடைக்கும். குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். குடும்பத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். நல்ல பே பேச்சு வன்மை அதிகரிக்கும். கையில் காசு பணம் சம்பாதிச்சாலும் செலவுகள் இல்லாமல் சேமிக்க வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை உண்டாக்கும். அடிக்கடி வெளியூர் வெளிமாநிலம் போயிட்டு வரக்கூடிய நபர்களுக்குமே இந்த இந்த ஐந்தாம் இடத்து சூரியன் உங்களுக்கு முழுமையான நன்மைகளை தர காத்திருக்கிறார். நீங்கள் செய்த செயலுக்கு உண்டான வெகுமதியோ அந்த காம்பன்சேஷன் கொடுக்குறான்னு சொல்கிறாங்க, கிஃப்ட் பண்ணுறன்றாங்க, அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் இருக்குது இல்லையா? அந்த சாதனைக்கான அங்கீகாரம் சர்டிஃபிகேட் கொடுக்குறாங்க, சீல்டு கொடுக்குறாங்க. ஒரு போட்டி வந்தேன்னு போனால் அங்கே போய் கப்பு ஜெயிச்சுட்டு வர்றது, அதுக்குண்டான பரிசு கிடைக்கிறது, பரிசுகள் நிறைய கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. வெகுமதி அதிகமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் சொல்கிறது. திறமைகள் அப்படிங்கிறது வந்து அதிகமாக வளர்த்துக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு, மற்றவர்களுக்கு உங்களுடைய திறமைகளை உங்களுடைய வித்தைகளை கற்றுக் கொடுக்கறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் சொல்கிறது. அதை கற்றுக் கொடுக்கக்கூடிய துறையில் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிராசி நண்பர்களுக்கும் இந்த காலகட்டம் மிகப்பெரிய ஏற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை சொல்கிறது. இது வரைக்கும் படித்த விஷயங்களை சரியாக எப்படி பயன்படுத்தணும் அப்படிங்கிறத தெளிவாக புரிஞ்சுக்குவீங்க, அவ்வளோதான். பன்னெண்டாம் அதிபதியாகிய சூரியன் வந்து ஐந்தாம் இடத்துல இருக்கிறார் அப்படிங்கும்போது குழந்தைகளுக்கு சற்று மருத்துவ செலவுகளை சொல்கிறது. குழந்தைகள் வெளியூர் வெளிமாநில வெளிநாட்டு பயணங்கள் மேற்கொள்வதற்குண்டான ஒரு சூழ்நிலை. குழந்தை உங்களிடம் சில விஷயங்களை மறைத்து பாதுகாத்து வைத்துள்ள சில விஷயங்கள், குழந்தைகளால் மறைக்கப்பட்ட சில விஷயங்கள் வெளியே வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளையும் சொல்கிறது. அதே நேரத்தில் அதே நேரத்தில் பெரிய லெவலில் லாபம் கிடைக்கும்னு சொல்லி போட்டு எந்த ஒரு காரியத்தில் ஈடுபடாமல் இருக்கணும் அப்படிங்கிறத மைண்டில் தெளிவாக உள்வாங்கிக்கிங்க. ஏன்னா பெரிய லாபம் கிடைக்கும்னு சொல்லி போட்டு எந்த ஒரு காரியத்தில் ஈடுபட்டீங்கனாலும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அது விரயத்தை மட்டுமே ஏற்படுத்தும் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. குழந்தைகளுக்கு கல்வியில் பெருசாக நாட்டம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து புனித ஸ்தலங்களுக்கு, ரொம்ப ரொம்ப பாரம்பரியமாக இருக்கக்கூடிய கோவில்களுக்கு திரும்ப திருச்செந்தூர் போகிறதோ, இல்லை ஆறுபடை முருகன் கோயில் ஏதோ ஒரு கோயிலுக்கு போகிறதோ, அல்லது வந்து ராமேஸ்வரம் போகிறது, சிதம்பரம் போகிறது, இப்போ திருப்பதி போகிறது, இப்படி ரொம்ப புனித ஸ்தலங்களுக்கு போயிட்டு வர்றதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலை ஏற்படும். அதுக்காக சின்ன சின்ன செலவுகளும் செய்வோம் அப்படிங்கிறத சொல்லுது. குழந்தைகளால் விரயமும் மருத்துவ செலவுகளும் வந்து சேருவதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. ஸோ அப்போ குழந்தைகள் இல்லை அப்படின்னா அதுக்கான மருத்துவ செலவுகள் முயற்சிகள் எடுக்கிற மாதிரி இருக்கும். இல்லை சாமி ஒன்றுக்கு ரெண்டு குழந்தை எனக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா அந்த குழந்தைகளுக்கு மருத்துவ செலவுகள் செய்கிற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கும். அப்போ குழந்தைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்குங்க அந்த காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. சரியா?
ஓகே, அடுத்ததாக வந்து பார்த்துட்டிங்கன்னா தை மாதம் ஒன்றாம் தேதி பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அன்னைக்கு செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு மூணு எட்டுக்கு அதிபதி போய் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல உச்சம் பெற்று அமர்ந்திருக்கக்கூடிய சூழ்நிலை. உச்சம் பெற்று அமர்ந்திருக்கிறது மட்டும் இல்லாமல் ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரனோட சேர்றாரு. ராசிக்கு இரண்டாம் அதிபதியான சுக்கிரனோட சேருது. ரெண்டு ஐந்து எட்டு பதினொன்றாம் இடத்து பார்வை செவ்வாய்க்கு உண்டு. அப்போது செவ்வாய் ஐந்தாம் இடத்துலேருந்து பதினொன்றாம் இடத்தை பார்க்கும். அப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று தொடர்பு ஏற்பட போகுது. இப்போ ரெண்டு அஞ்சு எட்டு பதினொன்று அப்படிங்கிறது வந்து எதிர்பாராத மிகப்பெரிய பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு சூழல். இப்போ உங்களுடைய சுயஜாதகப்படி செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரங்களோ சித்திரை, மிருகசீரிடம், அவிட்டம் இந்த நட்சத்திரங்கள் ஏதாவது கிரகங்கள் தசாபுத்தி நடத்திட்டு இருந்தாலோ கண்டிப்பாக மிகப்பெரிய பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை அடைய காத்திருக்கிறீர்கள். ஒருத்தருக்கு லாட்டரி விழுகலாம், ஷேர் மார்க்கெட்டில் நல்லா லக் அடிக்கலாம், ஏதோ ஒரு வகையில் தான சொத்து கிடைக்கலாம். சொத்து அப்படிங்கிறது ஏன் சொல்கிறேன்னா, இங்கே செவ்வாய் சொத்து சம்மந்தமாக இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கி கோர்ட்டில் கேஸு முடிவாகி உங்களுக்கு சாதகமாக உங்களுக்கு தீர்ப்பு வரலாம். ஏதோ ஒரு வகையில் ஜாக்பாட் அடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய சுய ஜாதகத்தினுடைய கொடுப்பினையை பொறுத்து அதனுடைய அளவீடுகள் முன்ன பின்ன இருக்கும். ஆனால் ஏதோ ஒரு வகையில் கிடைக்க வேண்டிய விஷயங்கள் கிடைச்சே தீரும். பொருளாதார ரீதியான திடீர் மாற்றங்களை சந்திக்கக்கூடிய ஒரு அமைப்பு செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரம் நடந்துட்டு இருந்தால் கண்டிப்பாக கன்னிக்கு இது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சரி, செவ்வாய் தான் எட்டு கூடியவராச்சும் அவர் போய் அஞ்சில் உட்காந்துட்டாருன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்துட்டா, அதுதான் குழந்தை பேரை தடை செய்யறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைன்னு சொன்னேன் இல்லையா. ஏன் எட்டாம் அதிபதி ஐந்தில் போய் உட்காந்துட்டாருன்னா, ஆல்ரெடி பன்னெண்டாம் அதிபதி ஐந்தில் எட்டு கூடியவர் ஐந்தில் இருக்கிறார் அப்படிங்கும்போது குழந்தை சம்மந்தமான விஷயங்களில் தொந்தரவுகளை ஏற்படுத்துவார். நிறைய பேர்த்துக்கு மன ரீதியான போராட்டங்களையும் ஏமாற்றங்களையும் தர காத்திருக்கிறது. மனதில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது நல்லது. வெளிப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இருந்தாலுமே ஒரு வார்த்தை ரெண்டு வார்த்தையில் அதை இயல்பாக வெளிப்படுத்திட்டு போயிடுறது நல்லது. நிறைய விஷயங்களை நீங்கள் எக்ஸ்போஸ் பண்ணணுங்கிறது கிடையவே கிடையாது. ஏன்னா உங்கள் இடம் உள்ள ரகசியங்களை வெளியே கொண்டு வதற் கொண்டு வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலையை உடனிருப்பவர்கள் ஏற்படுத்தி கொடுத்து கொண்டே இருப்பார்கள். அதில் எந்த மாற்றமும் இல்லை. சரியா? அப்போது நம்மளுடைய ரகசியங்கள் வெளியே போகும்போது நம்ம சந்தோஷமாக சொல்கிறோமோ துக்கமாக சொல்கிறோமோ ஏதோ ஒரு வகையில் உளறிடுவோம். அது இப்போ இல்லைனாலும் பின்னாடி அதே விஷயத்தை நம்மளுக்கு எகைன்ஸ்டாக மாற்றி நம்மளுடைய கண் விரல்களை வச்சு நம்ம கண்ணை குத்திடுவாங்க. ஸோ அப்போ மேக்சிமம் உங்களுடைய விஷயங்களை வெளியில் சொல்லாமல் இருப்பது நன்மை அப்படிங்கிறத சொல்லுது. எட்டாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது ஒரு மன தெளிவற்ற தன்மையை உணருவீர்கள்.
மனம் தெளிவில்லாமல் இருப்பது போன்ற ஒரு உணர்வு கண்டிப்பாக தெளிவில்லாமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. நல்லா புரிஞ்சுக்குங்க. ஆயுள் சம்மந்தமான பயம் இருக்குது சார், எனக்கு இறந்துடணும்னு பயமாக இருக்குது அப்படின்ற கன்னிராசி அன்பர்களாக இருக்காங்க இல்லையா? ஆயுள் சம்மந்தமான பயம் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அந்த பயம் நீங்கிவிடும். இந்த மாதம் அந்த பயம் நீங்கிவிடும். ஒரு டீனேஜில் உங்களுக்கு ஒரு குழந்தைகளெல்லாம் இருக்காங்க, டென்த்து படிக்கிறாங்க, ப்ளஸ் டூ படிக்கிறாங்க, இல்லை காலேஜில் ஒர்க் பண்ணி டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருந்ததுன்னா அவர்கள் மூலமாக மன அமைதி குறைவு ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. சமாளிக்கவே முடியாது, குழந்தைகளை சமாளிக்கவே முடியாது. என்ன சொன்னாலும் கேட்க மாட்டாங்க. நம்ம தவறான வழியில் போகிறதும் இல்லாமல் அதனால் நம்மளுக்கு மன அமைதியும் கெடுக்கிற மாதிரியான சில செயல்களில் ஈடுபடுவாங்க. சொல்ல சொல்லப்படி கேட்க மாட்டாங்க குழந்தைங்க. ஸோ அதை கொஞ்சம் நம்ம பொறுமையாக ஹேண்டில் பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பக்குவம் எடுத்து சொல்லணும், கோவப்படாமல். அதே போல் இந்த ஒரு செயல்னால உறவினர்கள் மூலமாக தேவையற்ற விரோதம் ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளையும் இந்த காலகட்டம் ஏற்படுத்தி தருகிறது. இப்போ மூணாம் அதிபதி ஐந்துக்கு போனால் என்ன சாமி அப்படின்னு கேட்டுட்டா, எட்டாம் அதிபதி ஐந்தில் இருக்குங்காட்டி இந்த விஷயங்களை நம்ம சொல்கிறோம். ஆனால் மூணு கூடிய ஐந்தில் இருக்கும்போது மூணின் வளர்ச்சி பாவம் அப்படிங்கிறது ஐந்து, மூன்றாம் இடத்தின் வளர்ச்சி பாவம் ஐந்து. இது என்னன்னா, நம்மகிட்ட எந்த எந்த திருட்டுத்தனமும் இல்லை, எந்த பொறாமத்தனமும் இல்லை அப்படிங்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. நம்ம வந்து அப்பழுக்கற்ற மாசற்ற ஒரு நபர், யாருக்கும் எந்த துரோகமும் நினைக்காத நல்ல மனதுடைய நபர்கள் அப்படிங்கிறத மற்றவங்க புரிஞ்சுக்குவாங்க. இதுக்கு முன்னாடி அந்த புரிதல் இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ அந்த புரிதல் வந்துடும். நம்மளுடைய உண் உண்மையான இயல்பு என்ன, உங்களுடைய குணம் என்ன அப்படிங்கிறது வெளிப்படும். நல்லா புரிஞ்சுக்குங்க. பேசிக்காகவே நீங்கள் கொஞ்சம் நெகட்டிவாக இருக்கீங்கன்னா அதுதான் வெளிப்படும். என்ன இருக்கோ அதை அப்படியே ஓப்பனாக கண்ணாடி போல் வெளி காட்டக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை இந்த மூன்றாம் அதிபதி ஐந்தில் இருக்கும்போது ஏற்படும் அப்படிங்கிறத நம்ம சொல்லுது. சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். அதுவும் இளைய சகோதர வழி ஆதரவு பூர்ணமாக கிடைக்கும். அக்கம் பக்கத்தில் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. ஏதாவது பத்திரப்பதிவு பண்ணுறதோ, டாக்குமெண்ட் சம்மந்தமான விஷயங்கள் ஏதாவது செய்கிறதோ, இல்லை காலி நிலம் வாங்க விற்க பிடிக்க அந்த மாதிரி விஷயங்களோ, ஆடை ஆபரணங்கள் வாங்குறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையோ இந்த காலகட்டம் ஏற்படுறதற்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. உங்கள் உங்கள் ஏரியாவில் கொஞ்சம் பெரிய லெவலில் இருக்கக்கூடிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய மனிதனுடைய நட்பு இந்த காலகட்டம் உங்களுக்கு ஏற்படுறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. சாஸ்திர சம்பிரதாய விஷயங்கள் அதிக நம்பிக்கை ஏற்படும். நாத்திகத்தை பேசுகிறத குறைச்சிக்குவீங்க. அக்கம் பக்கம் இருக்கக்கூடிய கோயில் குளங்களுக்கு போயிட்டு வருவீங்க. இல்லைன்னா தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய கோயில் குளங்களுக்கு கூட போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. கணவன் மனைவியிடையே எப்படி போகுது அப்படின்னா, ஏழாம் இடத்துல சனி இருங்காட்டி கொஞ்சம் மத்தியமாக தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் குடும்பத்துக்குள்ளே இருந்து வந்த சின்ன சின்ன குறைபாடுகள், சின்ன சின்ன தொந்தரவுகள் குறையிறதை நம்மளால் பார்க்க முடியும்.
குறையிறத நம்மளால் பார்க்க முடியும். அந்த விஷயத்தை ஒரு கேரண்டிடாக நம்ம சொல்லிக்கலாம். ஸோ அப்போ மூணாம் அதிபதி ஐந்தில் இருக்கிறது தன்னுடைய முயற்சிகளுக்கு முழுமையான வெற்றியை தர காத்திருக்கிறது இந்த காலகட்டம் அப்படிங்கிறத சொல்லுது. மாமனார் ஃபுல் சப்போர்ட் பண்ணுவார். உங்களுக்கு என்ன விருப்பமோ அதை செய்ய உங்களுடைய மாமனார் அப்படிங்கிற உறவு, அதாவது உங்கள் வாழ்க்கை துணையினுடைய தந்தை முழு ஒத்துழைப்பு தருவார். சிம்பிளாக சொல்லப்போனால் மா கன்னி ராசியோ கன்னி லக்கணமோ மாமனார்னால மன அமைதி குறைவு ஏற்படத்தான் அதிகம் பார்த்துருப்போம். ஆனால் இந்த ஒரு மாதம் மட்டும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுது. இந்த ஒரு மாதம்ல ஒரு நாற்பத்தி ஏழு நாள் என்னமோ மகரத்தில் அந்த செவ்வாய் இருக்கிறாரு. அப்போ இந்த மகரத்தில் செவ்வாய் இருக்கக்கூடிய நாட்கள் முழுக்கமே மாமனாரனுடைய சப்போர்ட்டு நல்லாயிருக்கும். ஐயோ இவனை இந்த இந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுறான் அப்படின்னு நம்ம நினச்சிக்கிடுவோம். அந்த அளவுக்கு நிறைய சேஞ்சஸ் உங்கள் மாமனார்கிட்ட பார்க்க முடியும். மாமனார் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்க கூட நம்மளுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த கணவன் மனைவி உறவில் ஏன் அந்த விரிசல் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு சூழல் இல்லாத ஒரு அமைப்பு அப்படின்னு பார்த்துட்டோம் அப்படின்னா நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஏழாம் இடத்துல சனி இருக்குது, கண்டகச்சனி அப்படிங்கிற ஒரு அமைப்பு. ரெண்டாவது ஐந்தாம் இடத்துல செவ்வாய் வந்துட்டாலே வந்து அந்த இல்லற விஷயங்கள்ல அதிக ஈடுபாடு இருக்காதுங்க, நாட்டம் இருக்காது. தொற்ற தொண்ணூறுக்கும் அவசரமான முடிவு, அவசர அவசரமான செயல்பாடு, முன்கோபம் இதெல்லாம் அதிகம் உண்டு. இருக்கிறதெல்லாம் தான தர்மம் பண்ணிடுவோம். ம் தான தர்மம் பண்ணிடுவோம். போட்டி பந்தயம் லாட்ரி இதுல எல்லாம் நாட்டம் ஏற்படும். சூது, சேவச்சண்டை, சீட்டு விளையாடுறது, பெட்டிங் பண்ணுறது, பெட்டிங் அந்த கிரிக்கெட்டில் பெட்டிங், இதுல எல்லாம் நாட்டம் அதிகமாகும். அதனால் கொஞ்சம் இழப்புகளும் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. தயவு செஞ்சு அந்த விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வயிறு சம்மந்தமான பாதிப்புகள், வயிறில் ஜீரணமாகாமல் இருக்கிறது, கேஸ்டிங் கேஸ்ட்ரிக் ட்ரபிள் வர்றது, அதே போல் பிளட் ப்ரெஷர் ஏற்படுறது, இந்த மாதிரி சின்ன வயிறு சம்மந்தமான தொந்தரவுகள், ஜீரண உறுப்பு சம்மந்தமான தொந்தரவுகள் இந்த காலகட்டம் வருவதற்குமான வாய்ப்புகளை சொல்கிறது. சில நேரங்களில் பல நேரங்களில் அட்டமாதிபதியாகி செவ்வாய் அவர் ஐந்தாம் இடத்துல இருக்கும்போது லீகலான விஷயத்துக்கும் பயப்பட மாட்டோம், இல்லீகலான விஷயத்துக்கும் பயப்பட மாட்டோம். அதாவது ஒரு ஒரு தவறை துணிஞ்சு செய்வோம் அப்படிங்கிற விஷயத்த சொல்லுது. சகல விதமான விஷயங்களையும் உலகத்தில் இருக்கக்கூடிய சகல விதமான விஷயங்களையும் நம்ம அனுபவிக்கணும் அப்படிங்கிற மனநிலைமையை இந்த செவ்வாய் ஏற்படுத்துது. சரிங்களா? அப்போது இந்த எட்டுக்கூடியவரை ஐந்தில் உட்கார்ந்து இந்த விஷயங்களை செய்யும்போது கண்டிப்பாக எல்லாத்தையும் அனுபவிக்கணும் அனுபவிக்கணும்னு நினச்சி சின்ன சின்ன விஷயங்களை விருப்பப்பட்டு யோசிக்கும் போது அது நம்மளுக்கு கிடைக்காம போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது இல்லையா? எல்லாமே நினச்சதெல்லாமே நடக்காது இல்லையா? நினச்சதெல்லாம் நடந்ததுன்னா எதுக்கு கடவுள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போது அந்த நெக் நடக்காமல் போகிறதுனால மனக்குழப்பம் அதிகமாகி மனசு மனம் சம்மந்தமான பாதிப்புகள் வந்துடுது. தசாபுத்தியாக இருந்ததுன்னா மன ரீதியான பாதிப்புகள் அதிகம் வர காத்திருக்கிறது கன்னி ராசிக்கு. ரைட்டா? செவ்வாயினுடைய தசாபுத்தி அந்தரமாக இருக்கணும், அல்லது மிருகசீரனம், சித்திரை அவிட்டம், இந்த மூணு நட்சத்திரத்தில் கிரகம் நின்று தசாபுத்தி நடத்தணும். இந்த மாதிரி இருந்ததுன்னா மென்டலி டிஸ்டர்ப்டாக ஆகிறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம் அப்படிங்கிறத சொல்லுது. சரி, தை மாதம் மூணாம் தேதி, ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி மகர ராசிக்குள்ளே புதன் வர்றாரு. உங்களுடைய ராசி அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு வர்றாரு. ராசி அதிபதி ஐந்தில் இருக்கும்போது எனக்கு என்ன பிடிக்குதோ, நான் என்ன நினைக்கிறேனோ அதை தான் செய்வேன். என்ன நடந்தாலும் பரவாயில்ல. அதாவது அடுத்து நடக்கிறத பற்றி நம்ம யோசிக்கிறதே கிடையாது. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, எனக்கு இதுதான் வேணும், இப்படி தான் வேணும், அதை தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிறதுல தெளிவாக இருப்போம். ஸோ அதனால் நன்மையாக நடந்துட்டாலும் தீமையாக நடந்துட்டாலும் எதுனாலும் பார்த்துக்கிடலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமை. ராசி அதிபதி ஐந்தாம் இடத்துக்கு போயாச்சு அப்படிங்கும்போது குழந்தைகள் மேலே பாசம் அதிகமாயிடும். ஆல்ரெடி குழந்தை தப்பு செய்யும், பேரை பேரை கெடுக்கும், உங்களுடைய மனசை அமைதி குறைபாடாக மாற்றும், மன அமைதி இல்லாமல் பண்ணுறது குழந்தைகள் தான் முதல் காரணம்னு சொல்லிட்டேன். இருந்தாலும் அவங்க மேலே பாசம் போகாது. என்ன பண்ணாலும் ஏற்றுக்குவோம், என்ன பண்ணாலும் ஏற்றுக்குவோம். என் குழந்தை சரியாக தான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு அவங்கள முழுசாக பிளைண்டாக நம்புவோம். கௌரவத்திற்கு பங்கம் வர்ற மாதிரியான சில விஷயங்களை செய்யாமல் இருக்கணும்னு நம்ம நினைப்போம், ஆனால் அதை செய்ய வைக்கும். அப்படி இருந்து கௌரவத்தை காப்பாற்றுறதுக்காக சில செலவுகளை செய்வோம். புண்ணிய காரியங்களில் ஈடுபாடு இருக்கும். அந்த புண்ணிய காரியங்கள் இருக்கக்கூடிய ஈடுபாடு சுயதொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் குலத்தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கும் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். தொழில் ரீதியாக இருந்து வந்த அத்தனை விதமான தடைகளும் நீங்கும், கண்டிப்பாக நீங்கும். புதன் போய் ஐந்தாம் இடத்துல உட்கார்ந்தாச்சு அப்படின்னா கண்டிப்பாக நீங்கும். நியாய தர்மப்படி என்ன கிடைக்க வேண்டியது இருக்கோ அது கண்டிப்பாக கிடைக்கும். கடமையை செய், பலனை எதிர்பாராதுன்னு நினச்சிட்டு செய்த செய்த பல விஷயங்களுக்கு உண்டான பலனை இந்த காலகட்டம் நீங்கள் அனுபவிப்பீங்க. அரசாங்க அரசியலில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலமாக உங்களுக்கு பாராட்டுகள் கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. எதிரிகளை ஜெயிக்க முடியும். திட்டம் தெளிவாக இருக்கும், எண்ணம் தெளிவாக இருக்கும் அப்படின்னு சொல்ல மாட்டேன். எண்ணம் மட்டும் தெளிவாக இருக்காது, கொஞ்சம் கொஞ்சம் அப் அப்ஸ் அண்ட் டவுன்ஸாக தான் இருக்கும். ஏன்னா எட்டாம் இடத்துல எட்டாம் இடத்து அதிபதி போய் அஞ்சில் உட்காந்துருக்காரு இல்லையா, செவ்வாய்கிட்ட புதனுடைய பாச்சா பழிக்காது. அப்படி இருக்கிறதுனால கொஞ்சம் மன தெளிவு இல்லாமல் இருக்கும். சுய முடிவுகளை தவிர்த்துக்குவது நல்லது. நம்மளுக்கு தெரிஞ்ச நம்மளுக்கு நல்லது மட்டுமே நினைக்கக்கூடிய நல்ல வெல்விஷர் யாராவது கூட இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கேட்டு எந்த விஷயத்தையும் செய்யறது நல்லது. ரைட், ஓகே. இப்போ பத்தாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நாளில் வந்து உட்கார் சார் ஐந்தில் வந்து உட்காராரு இல்லையா, பத்து ஐந்து தொடர்பு. ஆல்ரெடி சொன்ன மாதிரி இந்த பத்து ஐந்து தொடர்பு அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய முன்னேற்றத்தை தரக்கூடிய தொடர்பாக இருக்கும். ஆனால் குழந்தைகளுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகளை தரும், குலத்தொழிலில் முன்னேற்றத்தை கொடுக்கிறது, படித்த படிப்புக்கு உண்டான அங்கீகாரத்தை கொடுக்குது, படித்த படிப்புக்கு உண்டான வேலை கொடுக்குது, கற்ற கல்வியை சரியான இடத்துல சரியான நேரத்தில் பயன்படுத்தி மிகப்பெரிய பிரச்சனைக்கு சிம்பிளான தீர்வை பார்த்துக்க முடியும். அதே போல் வந்து உங்களுக்கு வந்து நிறைய சாஸ்திர சம்பிரதாயங்கள் தெரிஞ்ச வாழ்க்கையினுடைய நடைமுறை யதார்த்தத்தை புரிந்த நபர்களுடைய பழக்க வழக்கம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை சொல்லுது. ஐந்தாம் இடத்துல சுக்கிரன் பாருங்கள், ஒன்பது கூடிய ஐந்தில் ரெண்டு கூடிய ஐந்தில் என்ன நடந்தாலும் குடும்பம் பிரியாது, குடும்ப சந்தோஷமாக தான் இருக்கும். ஒன்பதாம் அதிபதி ஐந்தில் அப்படிங்கும்போது பேர் புகழ் அந்தஸ்துக்கு எந்த குடைச்சலும் இல்லாமல் அப்படியே ஸ்மூத்தராக கொண்டு போய்க்கலாம். குழந்தைகள் கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருந்தால் போதுமானது இந்த மாதம் அப்படிங்கிறது சொல்லுது. ஓகே, அப்போ நிறைய பாசிட்டிவான சில விஷயங்களை பார்த்தோம். சின்ன சின்ன நெகட்டிவ் இருக்கு இல்லையா, அந்த நெகட்டிவை பாசிட்டிவாக மாற்றிக்கிறதுக்கு என்ன பண்ணுறது, என்ன வழிபாடு செய்கிறது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டோம் அப்படின்னா, சிம்பிளாக அருகில் இருக்கக்கூடிய பைரவர் ஆலயங்களுக்கு சென்று பைரவருக்கு ரெண்டு நலான தீபம் போடுங்க. பிறந்த கிழமை அன்னைக்கு பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு இந்த வழிபாடு செய்யுங்க. கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு மாதமாக இது உங்களுக்கு மாறும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும்னு சொல்லி எல்லாம் உள்ள பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த பதிவு முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்குளமுடன் திருச்சிற்றம்பலம்.